பவுல் இதை காரியத்தை சொல்லுகிறார். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆண்டவர் அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார். ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியாக இராது. அது எனக்கு தகுதியாக இருக்கு. இப்பொழுது நான் கடவுளுடைய பிள்ளையாக இருக்கிறேன். கடவுள் எவ்வளவு பரிசுத்தமானவர், அப்படித்தானே? அப்போ அவ்வளவு கடவுள் பரிசுத்தமான கடவுள் ஒரு அசுத்தமான காரியத்தை செய்வதா கடவுளுக்கு தகுதியா? உதாரணத்திற்கு, நீங்கள் தேவனை அறியாமல் இருந்தபோது சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாக இருந்தீர்கள். அப்போ கடவுளை அறியாத போது, கிறிஸ்தவராக மாறாத போது சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்கள், ஆனா அவங்க தேவனை நம்பி தவறா நம்பிக்கிட்டு இருந்தாங்க, அந்த இதுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். இன்னைக்கு கடவுள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அநேகர் உண்டு. அதுல ஒரு கடவுளை குறித்து நான் உங்களுக்கு கடவுள் என்று சொல்லப்படுகிற காரியத்தை சொல்லுவேன். ஒரு கடவுள் இடத்திலே ஒரு மனிதன் வரத்திற்காக தவம் இருக்கிறான். நீண்ட நாட்கள் தவம் இருக்கிறதுனால் கடவுள் மனமிறங்கி அவனுக்கு உனக்கு என்ன வர வேண்டும் என்று சொல்லி கேள் என்று சொல்லி பக்தனிடத்திலே கேட்கிறார். அந்த மனிதனும், கடவுளே, நான் யாரை கை நீட்டுகிறேனோ, அப்படி கை நீட்டும் போது அவன் என்ன செய்ய வேண்டும்? சாம்பலாக வேண்டும். இந்த வரத்தை எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி அந்த கடவுளிடத்திலே வரம் கேட்டார். கடவுளுக்கும் வேறு வழி இல்லை. நான் நீ என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தது நிமித்தம், சரி நீ கேட்ட அந்த வரத்தை தருகிறேன் என்று சொல்லி கடவுள் அந்த மனிதனுக்கு வரத்தை கொடுத்தார். இப்போ இந்த மனிதன், வரத்தை பெற்ற மனிதன், வரத்தை கொடுத்த கடவுளுக்கு, கடவுளிடத்திலே நீ கொடுத்த வரம் உண்மையா இல்லையான்னு நான் டெஸ்ட் பண்றேன் என்று சொல்லி தன்னுடைய கையை அந்த கடவுளுக்கு நேராகவே நீட்ட முற்படும் போது கடவுள் பயந்து, ஐயோ இவன் கொடுத்த கடவுள் கொடுத்த வரம் உண்மையாயிற்று, யாரை கை நீட்டினாலும் அவன் சாம்பலாக வேண்டும். அப்போ கடவுளை பார்த்து கை நீட்ட வருகிறான். அப்போ இந்த கடவுள் சாம்பலாகுவார் கட அந்த கடவுள் கொடுத்த வரத்தின்படி. இப்போ கடவுள் பயந்து ஓடுகிறார். அவனுடைய கை நீட்ட நீட்டும் போது அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகுறார். பயந்து ஓடுகிறதை பார்க்கின்ற இன்னொரு கடவுள், ஐயா கடவுளே, நீ கடவுளாச்சி, என்ன எதுக்கு இப்படி மூச்சரை ஓடி வருகிறீர் என்று சொல்லி கேட்க, அந்த கடவுள் இன்னொரு கடவுளிடத்திலே இப்படி இப்படிலாம் நடந்தது என்று சொல்லி விஷயத்தை சொல்லும் போது, இவ்வளவுதான விஷயம், நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த காப்பாற்றுவதற்காக அந்த கடவுள் ஒரு பெண் வேடம் எடுக்கிறார். உம் ஒரு பெண் வேடம் எடுத்து அந்த மனிதனிடத்திலே போகிறார், வரம் பெற்ற மனிதனிடத்திலே போகிறார். அது மிக அழகான பெண் வேடம் என்கிறதுனால் அந்த மனிதன் இந்த பெண்ணுடைய அழகிலே மயங்கி காதல் வயப்படுகிறார். எனக்கு நீ வேண்டும் என்று சொல்லி அந்த பெண்ணிடத்திலே சொல்லு. அப்போ அந்த பெண் சொல்லுகிறா, நீ என்னை உண்மையிலேயே நேசிக்கிறாயா என்று சொல்லி கேட்டு சில கேள்விகள் எல்லாம் கேட்கும். ஆமா, நான் உண்மையிலே நேசிக்கிறேன். அப்படியா? அப்படி என்று சொன்னால் என் மேல் ஆணை என்று சொல்லி இப்படி என்னை நேசிக்கிறாய் என்று சொல்லு என்று சொல்லும் போது அவன் அந்த மயக்கத்திலே தன்னை தானே அப்படியே கை நீட்டுவான், என் மேல் ஆணை என்று சொல்லி. அப்பொழுது அவன் என்னது, அவனுடைய அவன் பெற்ற வரத்தின்படி அவனே அவனை கை நீட்டினபடியால் சாம்பலாகும். இப்பொழுது என்னது, இந்த கடவுள் அந்த கடவுளை காப்பாற்றி விட்டார். இப்ப கா இந்த இந்த காப்பாற்றின கடவுள் இப்பொழுது என்ன வேடத்தில் இருக்கிறார்? பெண் வேடத்தில் இருக்கிறார். இப்பொழுது அந்த காப்பாற்றப்பட்ட கடவுள் இந்த பெண் வேடத்தில் இருக்கிற கடவுளிடத்திலே வரு வந்து இந்த கடவுளுக்கு இந்த பெண் வேடத்திலே இருக்கிற கடவுள் மீது இப்போது காதல் வருகிறது. காதல் வரல, காமம் வருகிறது, துரத்துகிறான். அந்த பெண் கடவுள் ஓ பெண் அது பெண் கடவுள் அல்ல, ஆண் கடவுள் தான், பெண் வேடமிட்டிருக்கிறார். அவர்கள் ஓ தப்பித்து ஓட இந்த கடவுள் துரத்த அங்கே என்னது ஒரு துரத்தி பிடித்து அந்த பெண் வேடமிட்ட கடவுளை கற்பழித்து விடுகிறார். அந்த கடவுளுக்கு, அந்த பெண் வேடமிட்ட கடவுளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை ஐயோ கடவுள் இப்படி இப்படி குழந்தை பிறந்து விட்டது, என்ன செய்வது என்று சொல்லி காட்டிலே தூக்கி போடுகிறார். காட்டிலே தூக்கி போடுகிறார்கள். அந்த குழந்தை பின்னர் ஒரு அந்த காட்டிலே வந்த ஒருத்தன் எடுத்து வளர்க்கிறார். இப்படி போகிறது ஒரு கதை. அது கடவுளை குறித்த கதை. இந்த தூக்கி எறியப்பட்ட குழந்தை தான் இன்றைக்கு சபரிமலையிலே ஐயப்பனாக இருக்கின்ற கடவுள் என்று சொல்லி அறியப்படுகிறார். அந்த பெண் வேடமிட்ட கடவுள் தான் விஷ்ணு என்று அறியப்படுகிறார். அந்த பெண் வேடமிட்ட கடவுளை ரேப் பண்ண இன்னொரு ஆண் கடவுள் தான் சிவன் என்று அறியப்படுகிறார். இது அவர்கள் பின்பற்றுகிற கடவுள் குறித்த கதை, சம்பவம். இப்போ இந்த விஷயம் கடவுள் என்று சொல்லப்படுகிறவருக்கு ஒரு தகுதியான செயலா? இது ஒரு கேள்வி. கடவுள் என்று சொல்லப்படுகிறவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? இப்ப இது கடவுள் என்கிறவருக்கு ஒரு தகுதியானதா? இல்ல, கண்டிப்பா. இவ இப்ப என்ன ஒரு இப்படி ஒரு ரேபிஸ்ட் ஒரு கடவுளா இருக்க முடியுமா? இப்படித்தானே நம்ம யோசிப்போம். இப்படி இப்படி ஏகப்பட்ட கதைகள் இருக்கிறது, கடவுளை குறித்த பல கதைகள். அப்ப இப்படிப்பட்ட கதையில வருகிற கதாபாத்திரம் கண்டிப்பாக கடவுளாக இருக்க முடியாது என்று தோன்றுகிறது அல்லவா? காரணம், தகுதியற்ற செயலை செய்திருக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் நமக்கு காண்பிக்கிற கடவுள், அவருக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கிறது, அவருக்கு ஒரு தகுதி இருக்கிறது. அவர் எவ்வளவு பரிசுத்தமானவர், உன்னதமானவர், அன்புள்ளவர். அவர் இந்த மாதிரி காரியங்களை செய்வாரா? செய்ய மாட்டார். அப்ப நான் யார்? நான் அப்படிப்பட்ட கடவுளுக்கு குழந்தை. அப்படிப்பட்ட கடவுள் என்னை அவருடைய பிள்ளையாக மாற்றி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட கடவுள் என்னை அவரோடு கூட உன்னதத்திலே வைத்திருக்கிறார். ஆகையால் கடவுள் எனக்கு எல்லா சுயாதீனத்தையும் சுதந்திரத்தையும் தந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட கடவுளுக்கு பிள்ளையாக இருக்கிற எனக்கு எல்லாம் தகுதியாக இருக்காது.
இதெல்லாம் செய்கிறது எனக்கு என்னது தகுதியாக இருக்காது. எனக்கு அனு அனுமதிக்க உரிமை உண்டா? உரிமை உண்டு. ஆனா எனக்கு அது தகுதியா? தகுதி கிடையாது. அது எல்லாம் என்னது, என் எனக்கு என் நான் இருக்கிற ஸ்டாண்டர்டுக்கு நான் இருக்கிறது என்னது பரிசுத்தர் என்கின்ற அந்த ஸ்டாண்டர்டு, அந்த ஸ்டாண்டர்டை வைத்துக் கொண்டு இந்த தகுதியற்ற செயலெல்லாம் என்னால் செய்ய முடியாது என்று சொல்லி இங்க பவுல் சொல்றார். நீங்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு உரிமை உண்டு, அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் ஒன்றுக்கும் நான் அடிமைப்பட மாட்டேன். நான் எதுக்கு என்னது அடிமைப்பட முடியாது என்று சொல்லி பவுல் இங்கே சொல்லுகிறார். அப்போ இன்னொரு இடத்துல பவுல் சொல்லும் போது பவுல் சொல்லுகிற காரியம், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாம் தகுதியாக இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது என்று சொல்லி சொல்லுவார். அப்போ இந்த அடிப்படையிலே தான் நாம் நம்முடைய சுயாதீனத்தை பயன்படுத்த வேண்டும்.